உறவுகள் நம்ம கூட இங்க இல்லாத காரணத்தினால நட்பையே உறவா பார்க்கிறோம். அதனால என்றென்றும் கை கொடுப்பது நட்புதான்னு சொல்லிட முடியாது. இப்படி நான் பேசுறதுனால நட்பை ஏதோ குறைச்சி எடை போடுறேன்னு நீங்க நினைக்க கூடாது. சுரேஷே சொன்னாரு, நட்புங்கிறது தண்ணீர் மாதிரி. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தண்ணீர் இல்லாத வாழ்வு கிடையாது, நிச்சயம் தண்ணீர் அவசியம். ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னா, உறவுங்கிறது சுவாசம் மாதிரி, சுவாசிக்காம இருக்கவே முடியாது.
ம் ம்
நட்பு வாழ்க்கையில பாதியில தான் வருது. ஆனா உறவு நம்ம பிறந்த அந்த நொடியிலிருந்து துவங்குகிறது. இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபேமிலி மாதிரி, அவங்க எங்க அம்மா மாதிரி, இவங்க என் அக்கா மாதிரி அப்படின்னு தானே சொல்லுவோம்.
ம்
அந்த உறவு அப்படின்னு சொல்ற போதுதான் அதுல ஒரு உரிமையும் பாச பிணைப்பும் இருக்கு, என்றென்றும் கை கொடுக்கும் கடமை உணர்வும் இருக்கு, ஒரு கமிட்மெண்ட். நட்புல இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா உறவுன்னு வரபோது அந்த கடமை, உரிமை, எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் ஏமாற்றம், சண்டை, கோபதாபங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா பிடிக்காத நட்பிலிருந்து நீங்க உதறிட்டு போக முடியும். உறவு அப்படி அல்ல. பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, சண்டை போட்டீங்களோ, சேர்ந்து இருக்கீங்களோ, உங்களுக்கு தேவைங்கிற போது வந்து நிற்கும் உறவு. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எவ்வழி கேளிர்னு சேர்ற உறவு, செம்புல பெயல் நீராக கலக்கும் உறவு கணவன் மனைவி பந்தம்.
எல்லாம் படிங்கய்யா.
ஆலம் விழுதுகள் போல் ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று சொல்கிற பந்தம். அந்த பந்தத்தை அப்படி ஒரு கை கொடுக்கிற உறவா அது இருக்கிறதுனாலதான் இந்த கல்யாண மாலை குழுவினர் இங்க வந்திருக்காங்க கல்யாணத்தை அரேஞ்ச் பண்றதுக்கு. அவங்களையே பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கூட கை கொடுக்கிற உறவு, குடும்பமா சேர்ந்து வந்திருக்காங்க. கல்யாணம் நடத்தும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் நடத்துவாங்கன்னு எல்லாரும் சொல்லலாம். எல்லாரும் நண்பர்கள் ஆயிரம் பேர் வந்தாலும் பொறியிடும் சகோதரனும் கூட பிறந்த சகோதரியும் மாலை மாற்றும் தாய் மாமனும் அத்தையும் சித்தியும் தாத்தாவும் பாட்டியும் இல்லாட்டா அந்த கல்யாணம் ஒரு சிறப்பா நடந்த ஒரு உணர்வே நமக்கு இருக்காது. உறவுகள்லாம் சேர்ந்து போட்ட ரோடுல நண்பர்கள் கார் ஓட்டுறாங்க, அவ்வளவுதான். இந்த நட்புங்கிறது வந்து மைக்கு மாதிரி. நான் இங்க இருந்தேன்னா இந்த மைக்கை பிடிச்சிப்பேன், அங்க போனா அந்த மைக்கை பிடிச்சிப்பேன். கனெக்டிகட்ல இருந்தா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, சிகாகோ போனா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, சின்சினாட்டி போனா இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப். ஆனா உறவுங்கிறது என்னோட கை மாதிரி, அது எங்க போனாலும் என் கூட தான் வரும், எனக்கு கை கொடுக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திருமதி பூமா நம்பி ஸ்ரீ அசத்திட்டாங்க. நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன், என்ன செய்ய.